WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக 5 டீம் இப்படி முட்டி மோதி சண்டை போட்டுட்டு இருக்காங்களேப்பா. இதுல இந்தியா மேல வந்து WTC ஃபைனலுக்கு போயிடுவாங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம WTC ஃபைனலுக்கு போனோம் அப்படின்னா சிம்பிளுங்க. பார்டர் கவாஸ்கர் சீரீஸை 4-1 அப்படின்ற அடிப்படையில் வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாட்டுக்கு ஈஸியா யாரோட தயவும் இல்லாம WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு மேட்சை வந்து வின் பண்ணிட்டோம். இன்னும் 4 மேட்ச் இருக்கு. இதுல 3 மேட்சை வந்து எப்படியா வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கவலையே இல்லை. இதை வந்து சொன்னோன்னே ஒரு சில பேர் கேட்கலாம், அப்போ இனி வரப்போற 3 மேட்சையுமே வின் பண்ணா மட்டும்தான் நம்ம ஃபைனலுக்கு போக முடியுமா? ஒரு மேட்ச் தோத்தா கூட நம்மளால போக முடியாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா அப்பயும் நம்ம வந்து ஃபைனலுக்கு போக முடியும். ஆனா அதுக்கு வந்து நமக்கு ஸ்ரீலங்காவோட தயவு வந்து தேவைங்க. நம்ம மட்டும் பார்டர் கவாஸ்கர் சீரீஸை 3-2 அப்படின்னு ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீலங்கா வந்து ஆஸ்திரேலியா கூட டெஸ்ட் மேட்சை வந்து டிரா பண்ணணும். அந்த மாதிரி டிரா பண்ணா மட்டும்தான் நம்மளால ஃபைனலுக்கு வந்து போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப சிக்கலாயிரும். சரி, இதுவே பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல நம்ம ரெண்டே ரெண்டு மேட்சை தான் வின் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட நம்ம WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து இருக்கு. ஆனா அந்த சான்ஸும் ஸ்ரீலங்கா கையில தாங்க வந்திருக்கு. ஸ்ரீலங்காக்கு 2 கண்டிஷனு. ஒன்னு சவுத் ஆப்பிரிக்கா கூட வந்து தோக்கணும், அதுக்கப்புறம் அதே ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியா கூட ஜெயிக்கணும். இந்த மாதிரி இருந்தாதான் நம்ம WTC ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். சிம்பிளா ஒரு வாரத்துல சொல்லணும் அப்படின்னா நம்ம எப்படியாவது பார்டர் கவாஸ்கர் சீரீஸை 4-1 அப்படின்னு சொல்லிட்டு வின் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கவலையே இல்லை. இதுல ஏதாவது எசக்கு பசக்கு ஆகி நம்ம பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல மட்டும் தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம மற்ற டீமையே நம்பி இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். மற்ற டீமோட மேட்சையும் கண்ணுல விளக்கெண்ணெய் ஊற்றி பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். இதனால இந்தியன் ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு எதுக்கு வம்பு, ஃபர்ஸ்ட் மேட்சை வின் பண்ணோமா, இது மாதிரி சட்டு புட்டுன்னு எல்லா மேட்சையும் வின் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு மொதல் ஆளா ஃபைனலுக்கு போயிடுவோம், இதுதான் நமக்கும் நல்லது இந்தியாவுக்கும் நல்லதுன்னு இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து எந்த டீமுக்குப்பா வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வந்து லிட்ரலா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தாங்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அடுத்து 3 மேட்ச் இருக்கு. இந்த 3 மேட்ச்லயுமே அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரோட தயவும் இல்லாம ஈஸியா சவுத் ஆப்பிரிக்கா WTC ஃபைனலுக்கு வந்து போயிடுவாங்க. அப்படி இல்லை 2 மேட்ச் வின் பண்ணி ஒரு மேட்ச் டிரா பண்ணா கூட இவங்க வந்து ஃபைனலுக்கு வந்து போயிடுவாங்க. இதுலயும் ஒரு சில மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து மற்ற டீமை டிபெண்ட் பண்ணிருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். ஆனா இப்போ உள்ள நிலைமையில சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தாங்க WTC ஃபைனலுக்கு போக ஈஸியான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா ஹோம் கிரவுண்ட்ல எல்லா மேட்சும் நடக்குது. இது மட்டும் இல்லாம இவங்க கூட விளையாடுற டீமும் அந்த அளவுக்கு வந்து பெரிய டீம் இல்லை, ஈஸியா வின் பண்ணக்கூடிய டீமா தான் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஈஸியா சவுத் ஆப்பிரிக்கா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னா WTC ஃபைனலுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா பத்தி தான் நமக்கு தெரியுமே, நல்லா கடைசி வரைக்கும் வருவாங்க.
கடைசியில என்ன ஆகும்னு தெரியாது, திடீர்னு சோக்கர் ஆயிருவாங்க. இது மாதிரி சோக்கர் ஆகாம இருக்காங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த 6 மேட்ச் வந்துருக்குங்க. இந்த 6 மேட்ச்ல 4 ஆஸ்திரேலியா கண்டிப்பா வின் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி வின் பண்ணாதான் ஆஸ்திரேலியானால WTC ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். இதுல இந்தியா கூட பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல எப்படியாவது 2 மேட்சை வந்து வின் பண்ணணுங்க. இந்த மாதிரி வின் பண்ணாதான் இவங்கனால ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக முடியும். அதனால ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல எப்படியாவது நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு வெறியோட இருப்பாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்ப அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு வாய்ப்பு இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸ்ரீலங்காவுக்கு அடுத்து 3 மேட்ச் இருக்கு. இந்த 3 மேட்சையுமே வின் பண்ணா மட்டும்தான் ஸ்ரீலங்கானால WTC ஃபைனலுக்கு வந்து போக முடியும். இல்ல ஏதாவது ஒரு மேட்ச் தோத்துட்டா கூட ரொம்ப பெரிய கஷ்டமா வந்து போயிடும். அடுத்து நியூசிலாந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நியூசிலாந்துக்கும் வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப இவங்க இங்கிலாந்து கூட தோத்தனால அடுத்து எல்லா மேட்சையும் ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல நியூசிலாந்து வந்து இருக்காங்க. ஸோ அதனால நியூசிலாந்து ஸ்ரீலங்காக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக தாங்க வந்திருக்கு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்கும்போது பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல மட்டும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா இந்தியா எப்படியும் ஃபைனலுக்கு போயிடுவாங்கன்னு தோணுது. அடுத்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான் அதிகமான சான்ஸ் இருக்க மாதிரி தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை WTC ஃபைனலுக்கு எந்த 2 டீம் குவாலிஃபை ஆவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.